Hi viewers, கருவேப்பிலை பாருங்க, இது நல்லா கொதிக்குது. இன்றைக்கி Chettinad Amma Kitchenல ரொம்ப டேஸ்டான ஒரு மோர் குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காய் மோர் குழம்பு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு தேவையான மோர் பாருங்கள், நான் நல்லா ஒரு முக்கால் பவுல் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா நீங்கள் வந்து அடித்து வச்சுக்கணும். நல்லா அது கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா இதை வந்து அடித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப புளிப்பு இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் வெண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தனியாக நம்ம வதக்கிட்டு தான் நம்ம வந்து மோர் குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் பூ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து குழம்பு நிறைய வைக்க போகிறீங்கன்னா இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் வந்து 2 டீஸ்பூன் போடுறேன். டேபிள் ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போதும். டீஸ்பூன்னால் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன நான் வந்து 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன அளவு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்புனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷன். ஸோ துவரம்பருப்பாக இருக்கட்டும் கடலைப்பருப்பாக இருக்கட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை இது கூட வந்து அரைச்சிக்கணும். இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதை வந்து நல்லா நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்போ தான் கெட்டி இல்லாமல் இருக்கும். அங்கே இங்கே கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. முதல்ல நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை வந்து வதக்கிடுங்க.
பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம வதக்கணும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நான் மோர் குழம்பு வந்து மண் சட்டியில் தாளிக்க போகிறேன். ஸோ மண் சட்டியில் தாளிக்கிறப்போ உங்களுக்கு தெரியும் அந்த குழம்போட டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த மோர் குழம்பு வந்து இதனோட அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து எதில் இருக்குன்னா தேங்காய் எண்ணெயில் தான். ஸோ உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் எப்பயும் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட் தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து போடுங்க. இது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அந்த வெந்தயத்தோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வெந்தயம் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வெடிச்சிருச்சு. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், நிறைய பேர் வந்து அரைச்சிருவாங்க தேங்காயோட. ஸோ நான் வந்துட்டு அரைக்கலை. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வதக்கிட்டு மோர் குழம்பு சாப்பிட்றப்ப நமக்கு அந்த வெங்காயம் டேஸ்ட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து வதக்கிடுறேன். அதாவது ரொம்ப வதக்க வேணாம், ஒரு முக்கால் பகுதி வதக்குனா போதும். ரொம்ப ப்ரௌனிஷாக அந்த மாதிரிலாம் வதக்கிடாதீங்க. இப்போ இது வந்து வெண்டிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கிறனால தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம், தாளிச்சிட்டு இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ இதே இது வந்து வெள்ளரிக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த காயை போட்டு வேக விடணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெந்த உடனே நீங்கள் இந்த மசாலா இந்த இதெல்லாம் சேர்த்துட்டு அப்போ லாஸ்ட்டாக தான் தாளித்து ஊற்றணும். வெண்டிக்காய் போட்டு செய்கிறப்ப மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இவ்வளோதான், ரொம்ப வதக்கிடக்கூடாது. இந்த பக்குவத்திலேயே நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டிக்காயை இது கூட நம்ம சேர்த்துடலாம். ஸோ இதையும் ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வெந்துருச்சு வெண்டிக்காய். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த தேங்காய் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதை இது கூட நம்ம சேர்த்துடலாம்.
ஏன்னா இதில் வந்து பருப்பு வந்து பச்சையாக இருக்கிறனால முதல்ல இதை கொஞ்சம் சேர்த்து ஒரு 2 கொதி கொதித்த உடனே நம்ம வந்து மோரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும், அது நல்லா கொதிச்சிடும். ஏன்னா அந்த பச்சை வாடை போகணுங்கிறதுக்காக நம்ம வந்து இதை தனியாக கொதிக்க வைக்கிறோம். இது நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து மோரை வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மோரை வந்து கலந்து விடுங்க. நம்ம சூட்டோடு ஊற்றுறப்ப அது கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஆற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஊற்றுங்க. இந்த டயத்தில் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மோரை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இன்றைக்கி மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இங்கே உங்களுக்கு பிடிச்சமான காய் என்னன்னாலும் போட்டுக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு சைடிஷ்ஷாக நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல் இது வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தட்டை சொல்லுவோம்ல, அப்பளம் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டை, காரமான முறுக்கு, காரச்சேவு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உடனே பார்க்க முடியும். நன்றி.